250ற்கு மேற்பட்ட கோவில்கள் இந்த மண்ணில் இருக்கு. எல்லாவற்றையும் தாண்டி இந்த மண்ணை காக்கக்கூடிய கள்ளழகர் கோயில் இங்க இருக்குதுங்க. இந்த பகுதியில எல்லோருமே நீங்கள் கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டேன். கிட்டத்தட்ட 4980 ஏக்கர், 5000 ஏக்கர் கிட்டத்தட்ட மத்திய அரசு சார்பா வெளியிட்டு இருக்கிறாங்க. டங்ஸ்டன் எடுக்க போறாங்க, சுரங்கத்திலிருந்து டங்ஸ்டன் எடுக்க போறாங்க. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா, நல்லா புரிஞ்சுக்கணும். மோடி ஐயா எப்பொழுதுமே தமிழகத்திற்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் எப்பொழுதும் கொண்டு வர மாட்டார். அது மோடி ஐயாவுடைய ரத்தத்தில் அது கிடையாது. மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் சம்பந்தமே இல்லை. நமக்கு முன்பு இருந்த அரசு கையெழுத்து போட்டாங்க. நாம பதவிக்கு வந்த பிறகு அது டெண்டர் ஆச்சு. அப்படி இருந்து தஞ்சாவூர் பகுதியில விவசாய பெருமக்கள் சொன்னாங்க, ஐயா எங்களுக்கு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேண்டாம் என்று சொன்ன பொழுது 2 நாட்கள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் டெல்லிக்கு போய் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நிறுத்திட்டார். இன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடிய டங்ஸ்டன் திட்டமும் கூட டெல்லியில் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி ஐயா அவர்களுக்கோ அங்க இருக்கக்கூடிய செயலாளர்களுக்கோ இந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி, மேலூரை சுற்றி இருக்கக்கூடிய வல்லாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி இந்த பகுதி எப்படின்னு உங்களுக்கு தெரியாதுங்க. யாரும் இங்க வந்து பார்க்க போறது கிடையாதுங்க. எந்த அளவுக்கு இங்கே பாசன வசதி இருக்கு, 250 கோவில் இருக்கு, கள்ளழகர்களுடைய கோவில் இருக்கு, 2000 ஆண்டுகளுக்கு பழமையான சமணர் படுகைகள் இங்க இருக்கு, தமிழ் பாரம்பரியத்தினுடைய சான்றாக இருக்கக்கூடிய சுவடுகள் எல்லாம் இங்க இருக்கு. அவங்களுக்கு தெரியாதுங்க, தெரியாது. அது நல்லா நாம் புரிஞ்சுக்கணும். தெரியப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க, 2023 இந்த பகுதியில டங்ஸ்டன் இருக்கு அப்படின்னு GSI அமைப்பு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மத்திய அரசுக்கு ரிப்போர்ட், மாநில அரசுக்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட் மத்திய அரசு கொடுக்கிறாங்க, இங்க டங்ஸ்டன் இருக்கு. அதை வைத்து மத்திய அரசு மாநில அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க 15/9/2023 இந்த பகுதியில இந்த மாதிரி டங்ஸ்டன் இருக்கு, நாங்க ஏல விட போறோம், நீங்க சொல்லுங்க, கருத்துக்களை சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு கடிதம் போடுறாங்க, இல்ல இங்க இருக்கக்கூடிய 4890 ஏக்கர்ல வெறும் 477 ஏக்கர் மட்டும்தான் பல்லுயிர் பூங்கா பயோடைவர்சிட்டியா இருக்குது, மிச்சதெல்லாம் இல்லை. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாதுங்கம்மா. சரி, மாநில அரசு சொல்லி இருக்கிறாங்க 477 ஏக்கர் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கு, மிச்ச ஏக்கர்ல கோயிலை பத்தி யாரும் சொல்லிங்க, கள்ளழகர் கோயிலை பத்தி யாரும் சொல்லல, ஒருபோக விவசாயத்தை பத்தி யாரும் சொல்லல, பெரியார் அணையிலிருந்து வரக்கூடிய நீர்ப்பாசனத்தை பத்தி யாரும் சொல்ல, உங்களுக்கு என்ன தெரியுங்க? அது டெண்டர் விடுறாங்க. முதல் முறை விட்ட டெண்டர்ல யாருமே எடுக்கலீங்க.
ஏப்ரல் மாசத்துல 2024. அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும். 2024 ஜூன் மாசத்துல டெண்டர் விடுறாங்க, அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும். அது நவம்பர் டிசம்பர் மாசத்துல அந்த டெண்டரை எடுத்த பிறகுதான் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ப்ரொஃபசர் ராமஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க, சுசீந்திரன் அவர்களுக்கு தெரியும், கதலி நரசிங்க பெருமாள் அண்ணனுக்கு தெரியும், ராஜசிம்மன் அவர்களுக்கு தெரியும், மாரி சக்கரவர்த்தி அவர்களுக்கு தெரியும், சிவலிங்கம் அவர்களுக்கு தெரியும். அதன் பிறகு நீங்கள் எல்லாம் ஒரு அறவழி போராட்டம், இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, கிராம மக்கள் எல்லாம் படிக்காதவங்க. 12 அம்பலக்காரர் ஐயா இங்கிருந்து டெல்லிக்கு வந்தாங்க. 12ல 11 பேர்த்துக்கு டெல்லி வடக்கு இருக்கா தெற்கு இருக்கான்னு கூட தெரியாது. டெல்லி பார்த்ததே இல்ல. 12 அம்பலக்காரங்க ஐயா பார்த்ததே இல்ல. டெல்லி முதல் முறையா வந்தாங்க. விமானத்துல ஏறல, முதல் முறையா விமானத்துல ஏறுறாங்க. விமானத்துல ஏறி டெல்லிக்கு வர்றாங்க. ஒரு மத்திய அரசு அதனுடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயாவுடைய அலுவலகத்துல அங்க போய் ஒரு மணி நேரம் இருக்கிறாங்க. எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, ஆங்கிலத்துல பேசுறாங்க. அமைச்சருக்கு தமிழ்ல பேசி புரிய வைக்கிறாங்க. எங்க இருக்கக்கூடிய அம்பலக்காரர் ஐயா அமைச்சர் அவர்களுக்கு ஆங்கிலத்துல பேசுறாங்க. எங்க ஊர் இப்படிப்பட்ட ஊருங்க ஐயா, இங்க இந்த மண் இப்படிப்பட்ட மண், நீர்ப்பாசன வசதி எல்லாம் பேசுறாங்க. அமைச்சர் அவர்கள் கேட்டுட்டு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க, நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கிறேன், நீங்க குளிர்ல ஏன் டெல்லியில இருக்கிறீங்க, 2 டிகிரி குளிர், நீங்க ஊருக்கு போங்க, நாளைக்கு நான் மோடி ஐயாட்ட பேசிட்டு ரத்து பண்ணி கொடுத்துறேன். அம்பலக்கார ஐயா சொன்னாங்க, ஐயா நாங்க ஊருக்கு போக மாட்டோம், ஏன்னா ஊர் மக்கள்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோம், நீங்க ஆர்டர் போட்டு கையில கொடுத்தா தான் நாங்க ஊருக்கு போவோம். அது அம்பலக்கார ஐயாவுடைய பெருந்தன்மை. நீங்க ஆர்டர் போட்டு கையில கொடுங்கன்னு சொன்னது உங்க பெருந்தன்மை. அமைச்சருடைய பெருந்தன்மை என்னன்னா, சரி பரவாயில்ல, நீங்க ஊருக்கு போகாதீங்க, என் கூட வந்து என் வீட்லயே தங்கிக்கங்க, நீங்க ஹோட்டல்லாம் தங்காதீங்க, வீட்டுல தங்கிக்கங்க, என்னுடைய வீட்டுல தங்கிக்கங்க. ஐயா உங்களுக்கு தெரியும், ஒரு மத்திய அரசுல ஒரு திட்டத்தை ரத்துப்படுத்துவது எவ்வளவு கடினம்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளவு சுலபம் கிடையாது. பல இடத்துக்கு போகணும், கேபினெட்டுக்கு போகணும், அமைச்சரவையினுடைய ஒப்புதல் வாங்கணும், கேபினெட் செக்ரட்டரி வரை நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஏன்னா உங்களுடைய குரலுக்கு செவி சாய்த்து நீங்க என்ன சொல்றீங்க, உங்களுடைய மண்ணு உங்க கையில தான் இருக்கும், உங்களுடைய மண்ணு உங்க கையை விட்டு போயிடக்கூடாது. அதற்கு மோடி ஐயா நடந்து மதுரையில் இருக்கக்கூடிய தபால் நிலையத்தை நோக்கி போறேன். இன்னைக்கு 10 பேர் சேர்ந்தாவே எந்த கண்ணாடி உடையும் என்ன பிரச்சனை ஆகும் பயந்துட்டு இருக்கிற நேரத்துல லட்சக்கணக்கான மனிதர்கள் கட்டுக்கோப்பாக மதுரைக்கு போய் உங்களுடைய கோபம் என்ன, ஆக்ரோஷம் என்ன அப்படிங்கிற தெளிவா பேசிக்கிட்டு யாரையுமே தரம் தாழ்ந்து பேசாம இதுதான் பிரச்சனை, எங்களுக்கு நீதி கொடுங்கன்னு கேட்டு வந்த பிறகு எப்படிங்கம்மா மோடி ஐயா உங்களுக்கு செய்யாம இருப்பாங்க? யோசிச்சு பாருங்க, எப்படி மோடி ஐயா செய்யாம இருப்பாங்க?
ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை போல எப்பொழுதுமே தமிழக மக்களோடு ஊனோடு நரம்போடு கலந்திருக்கக்கூடிய ஒரு மனிதர். இது இந்தியால நீங்க போய் வேற மாநிலத்துல பாருங்க, எத்தனையோ பிரச்சனைகளை கொண்டு போகும் பொழுது உடனுக்குடன் இன்னைக்கு வரும் பொழுது கிஷன் ரெட்டி ஐயா கேட்டாங்க, எல்லா வீட்லயுமே ஒரு ஜல்லிக்கட்டு மாடு நிக்குதே. நான் சொன்னேன், ஐயா நாங்க சாப்பிடுறோமோ இல்லையோ, ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் இந்த மண்ணிலே மக்கள் சாப்பிடுவாங்க. அது சின்ன பெண்ணாக இருந்தாலும் ஒரு வீர தமிழச்சி கண்ணை பார்த்து ஒரு ஜல்லிக்கட்டு மாட்டை நிறுத்தக்கூடிய மண்ணு. அந்த ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டையும் திரும்பி கொண்டு வந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. யோசிச்சு 3 ஆர்டருங்கம்மா, 3 ஆர்டர் 24 மணி நேரத்துல 3 அமைச்சரவை போட வைத்து. ஆனா என்னன்னா, நம்ம கட்சி கிட்ட ஊடகம் இல்லை. காலையிலிருந்து இரவு வரை சூரியன் ஏன் உதிக்குதுன்னா மாநில அரசு இருக்கிறனாலதான் உதிக்குது, சூரியன் மறையுதுன்னா மாநில அரசு இருக்கிறனால. நாங்கெல்லாம் பொய்யை சொல்ல தெரியாதவர்கள், உண்மையை மட்டும் நேர்மையாக மக்களுக்காக பேசக்கூடியவர்கள் நம்முடைய மத்திய அரசு கட்சியில் இருக்கிறோம். ஐயா பாராட்டு விழா எங்கேயும் போக மாட்டோம். இந்தியாவிலே பாராட்டு விழா என்று பாரதிய ஜனதா கட்சி எங்கேயுமே போகாதுங்கம்மா. பெரியவங்க இருக்கிறீங்க, நீங்க பாருங்க, எங்கேயாச்சும் நாம பாராட்டு விழான்னு எடுத்திருக்கிறோமா? போக மாட்டோம். எதற்காக ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்கன்னா, அம்பலக்காரர் ஐயா அன்னைக்கு சொன்னாங்க, ஐயா உங்களை தேடி வந்தோம், எங்களுக்கு மரியாதையா உபசரிச்சு காஃபி டீ எல்லாம் கொடுத்து சமமாக உட்கார வச்சு 1 மணி நேரம் எங்களோட பேசினேன். எங்களை தாண்டி நீங்கள் எங்களுக்காக நீங்கள் வர வேண்டும், எங்களை பார்க்க உங்களுக்கு நாங்க உபசரிக்கணும், வரணும். ஆனால் இன்னைக்கு கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்தது வந்து நீங்க பாராட்டுறீங்க இல்லைங்கம்மா, அவர் கடமையை செஞ்சிருக்கிறோம், எங்களுடைய கடமையை நாங்கள் செய்திருக்கின்றோம். கிஷன் ரெட்டி ஐயா கடமையை செஞ்சிருக்கிறாங்க. மோடி ஐயா உங்களுடைய பேச்சை உங்களுடைய குரலை கேட்டு எப்பொழுதும் தமிழகத்தின் பக்கம் இருப்பேன் என்பதை மறுபடியும் ஒரு முறை நமக்கு உணர்த்தி இருக்கிறார். இன்னைக்கு கிஷன் ரெட்டி ஐயா அவர்கள் இங்கே வந்தது டெல்லியில் இருந்து ஒரு முக்கியமான அமைச்சர், துறையினுடைய அமைச்சர். ஒரு நாள் முழுவதும், ஏன்னா மதுரைக்கு எப்படி வந்தாங்க பாருங்க, சென்னைக்கு வந்து நைட்டே சென்னைக்கு வந்துட்டாங்க. ஏங்க, ஏன்னா காலையில டெல்லியில பனிப்பொழிவு அதிகமா இருக்கும், விமானம் தாமதமாச்சுன்னா என்ன பண்றது, நைட்டே வந்தாரு. சோ வந்து எதுக்குன்னா உங்களுடைய அன்பை பார்த்து நெகிழ்ந்து உங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த மண்ணிற்கு நான் வர வேண்டும் என்று மோடி ஐயாவுடைய தூதுவனாக ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் வந்திருக்கிறார்.